Hi friends, welcome to Suha Samayal. இது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. டிஃபனுக்காக இந்த கடைக்கு வந்தேன். ஸ்ரீ விநாயகா குடும்ப உணவகம்னு. இது வந்து எங்கன இருக்குன்னா, ஆர்எஸ்யூ கல்யாண மண்டபத்துலேருந்து திசைமலை போகிற ரோட்டில் இருக்குது. இது என்ன பஜார்னு எனக்கு சொல்ல தெரில, கீழே பஜார்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அங்கே இருக்குது. இந்த மெஸ்ஸு ஏற்கனவே வந்து விநாயகா மெஸ்ஸுங்கிற பேரில் கற்பகாஸ்திரிக்கு பக்கத்தில் இருந்தது. இங்கே வந்து டிஃபனு, சாப்பாடு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா நல்லா இப்போ வந்து நல்ல பெரிய ஹோட்டல் மாதிரி சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா பெரிய டேபிள், நல்லா காத்தோட்டமாக, முதல்ல நல்லா காற்று விசாலமாக உட்காந்து சாப்பிட்டு வர்ற அளவுக்கு நல்ல சூப்பரான இடமா தான் இருந்தது. நான் வந்து ஒரு ஏழு இட்லி தான் வாங்க வந்திருந்தேன். காசு பே பண்ணிவிட்டு அதை பார்சல் போட கொடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே பராக் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து டிஃபன் ஐட்டம், சாப்பாடு ஐட்டம் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலையில் விடிய காலம் நாலு மணிக்கெலாம் டிஃபன் ஐட்டம் ரெடி ஆகிடும். சூப்பராக வெண்பொங்கல் கொதிக்க கொதிக்க இருக்கும் பார்த்துக்கிறங்க. சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வெண்பொங்கல்னால் ரொம்பவே பிடிக்கும். என் வீட்டுக்காரங்கள்ட்ட அப்பப்போ கொஞ்சம் கரைச்சி பண்ணி வாங்கி கேட்பேன், வாங்கிட்டு வந்து தருவாங்க. இங்கே பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. நல்லா வசதியான இடம்தான். வந்து சாப்பிட்டு போக சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் ஒரு நாள் உள்ளூர் ஹோட்டலில் சாப்பிட்டதே கிடையாது. எங்கேயாவது வெளியூர் போனால் தான் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, இல்லாட்டா எப்போவும் பார்சல் தான்.